எந்த பக்கம் தூக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. வணக்கம், Theevu meenavan. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் பார்த்தீங்களா? இன்னைக்கு பாம்பன் பாலம், அதாவது 10 மாதம் 11வது மாதம் கழிச்சு இன்னைக்கு வந்து மீண்டும் பாம்பன் பழைய பாலத்தை தூக்கி பார்க்கக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ காட்ட போகிறேன். எதனால இதை தூக்குறாங்க, என்ன ஏது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் முழு விவரமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க, நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடய இந்த வீடியோக்குள்ள நம்ம போவோம். அதாவது நாளைக்கு வந்து ஜனவரி 26 குடியரசு தின விழா நாளைக்கு கொண்டாட இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்னைக்கு பாம்பன் பாலத்தை திறக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை இந்த படகுகள் பார்த்தீங்கன்னா நிறைய படகுகள் இங்கே கிடக்கும். அந்த காட்சியை இப்போ நீங்கள் பார்க்கலாம். இங்கே உள்ள படகுகள் வெளியூர் படகுகள் இதில் உள்ளே இருந்துச்சுன்னா நமக்கு தெரியாது. ஒருவேளை இந்த படகுகள் எதுவும் கடந்து போதா, இல்லை எதனால வந்து இந்த பாம்பன் பாலத்தை திறக்க போகிறாங்க அப்படிங்கிற வீடியோவை இப்போ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாலத்தை திறக்க போகிறாங்க. திறக்க போகிறதுக்காக அங்கே ஆயத்தமான சூழ்நிலையில் வீரர் வீராங்கனைகள்லாம் அங்கே ரெடியாக நிற்கிறாங்க. இப்போ நம்ம வந்து அதை உங்கள்கிட்ட வந்து நான் காட்டுறேன். திறந்து இந்த பாலத்தில் என்னென்ன போகுது, இப்போ என்னென்ன பணிகள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. பாலம் திறக்கிறதுக்கு ஆட்கள் வந்து ரெடியாக போகக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. முக்கியமான ஆட்கள்லாம் இப்போ தான் வந்து பாலத்துக்கு போகிறாங்க. எப்படி தொங்குறாங்கன்னு பாருங்க. எந்த பக்கம் தூக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். சொல்ல சொல்லத்தான் இவங்க வந்து தூக்க முடியும். இப்போ பாலம் திறந்து அங்கேருந்து வந்து ஒரு 2 படகு ஓடி வருது பாருங்க. இப்போ ஒரு அழகா வந்து ஒரு 2 போட்டு கடந்து வரக்கூடிய காட்சியை பாக்குறீங்க.
ஆமா சங்கீதா அப்படி வா, எடுமா. ஏய் வாடியே.
ஓடியா சங்கீதாக்கோ.
மாவீரனா பின்னாடி வர்றது மாவீரன் தம்பியா? அடடா, பேர் நல்ல பேரா தான் இருக்கு. அதுக்கு ஒரு பேர், அவங்க பேரு தாவூதா? சாவுல் வாப்பா அலிப்புகான் வாப்பா வாட்டி போட்டு போகுது. இப்போ ரெண்டு திசையிலையுமே அவங்க வந்து ஈவனா சுத்திக்கிட்டே இருக்காங்க. சுத்த சுத்த இப்போ பாலம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறக்கூடிய அந்த அழகிய காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. மக்களே, உலகத்திலேயே வந்து துருப்பிடிக்கிறதுல ரெண்டாவது இடம் அப்படிங்கிறது நம்ம தீவு பகுதி தான். இந்த தீவு பகுதியில் உள்ள எல்லா இரும்பு பொருளுமே வந்து துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அண்ணே, இந்த அண்ணே, இப்போ வந்து நான் பாலத்தை நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அது எந்த அளவுக்கு துருப்பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த இரும்புலாம் வந்து சாதாரணமான இரும்புலாம் கிடையாது. இது வந்து வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்தில் 116 ஆண்டுகள் பழமையான இரும்பு. அப்போ கட்டின அந்த பாலம் இன்ன வரைக்கும் அந்த இரும்பை பாருங்கள் எப்போ இருக்குன்னு, இன்ன வரைக்கும் அப்படியே தாக்கு பிடிச்சிருக்கு பாருங்க. ஆனால் என்ன, இந்த சின்ன சின்ன துரு பிடிக்கிறது மட்டும். இந்த பாலத்தை வந்து அப்பப்போ மாதம் மாதம் பெயிண்ட் அடித்து அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்திருந்தாங்க. அந்த மாதிரி உள்ள நேரத்தில் வந்து நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு 10 மாதமாக எந்த மெயின்டெனன்ஸுமே இல்லாதனால இந்த பாலம் வந்து அதி சீக்கிரத்தில் எவ்வளவு வீக்காக துருப்பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. சென்டரை தாண்டினதுக்கு அப்புறம் தான் இது வந்து நல்லா ஃப்ரீயாக சுற்ற ஆரம்பிக்கும். இதாக இருக்கு பாருங்க, இந்த சென்டரை தாண்டினதுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக ஓட ஆரம்பிச்சிரு. ஏன்னா இதனுடைய வடிவத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தலையாட்டி பொம்மையினுடைய குண்டி பகுதி எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். உங்களுக்கு நல்லா காட்டுறேன் பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை பார்த்துருப்பீங்கல்ல, அந்த பொம்மையில் எப்படி இருக்குமோ அந்த அடிப்பகுதி எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கும். அதனால இப்படி ஓரளவுக்கு வந்து இந்த பிரிட்ஜு இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஈஸியாக வந்து அதை என்ன செய்யும், மேலே கிளம்ப ஆரம்பிச்சிடும்.
பாம்பன் பாலத்தை எப்பவுமே வந்து முழுசும் தூக்கவே மாட்டாங்க. மேக்சிமம் அந்த ஒரு எந்தெந்த படகுகள் போகணுமோ அந்தந்த படகுகள் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி தான் தூக்குவாங்க. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான காட்சியை காட்டுற பாருங்க. உங்களுக்கு பாம்பன் பாலத்தினுடைய இந்த மட்ட பகுதியில் நம்ம நிற்கிறோம் பாருங்க. இந்த பழைய பஸ் பாலத்தினுடைய உயரத்துக்கு அந்த ட்ரெயின் பாலமும் தெரியுது பாருங்க. இந்த தூக்கி இருக்குது இல்ல, முழுசும் தூக்கி இருக்கிறதுனால ஃபுல்லாக தெரியுது பாருங்க. அதனுடைய கணக்கு டெக்னாலஜியை பாருங்க. மக்களை, பாம்பன் பாலம் இப்படி முழுவதுமாக தூக்கி இருத்த அந்த காட்சியை நீங்கள் சாமானியம் பார்த்துருக்கவே முடியாது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. அதாவது பெரிய பெரிய தோணி கப்பல் வந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த மாதிரி தூக்குவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த அளவுக்கு தூக்கி இருக்க காட்சியை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொரு நேரமும் படகுகள் வரும்போது படகுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த பாலத்தை வந்து அவங்க வந்து மேலே தூக்குவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விசித்திரமாக முழுவதுமாகவே இந்த பாம்பன் பாலத்தை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ஒரு பகுதியில் ஓப்பனில் இருக்குது, இன்னொரு பகுதியை வந்து அவங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுவுமே இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதையுமே முழுசுமே வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த முழுசாக திறந்த காட்சியை வந்து நீங்கள் அப்படியே தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு நான் ஃபுல் ஓப்பனையுமே உங்களுக்கு நான் காட்டுறேன் வீடியோவில். உங்களுக்கு காட்ட போகிற காட்சி என்னென்னா, ஒரு சைடை, அதாவது இந்த ஒரு சைடை சுற்றுறதுக்கு எத்தனை பேர் பயன்படுறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பகுதியில் 4 பேர், அப்படியே அந்த பகுதியில் ஒரு 4 பேர். அவங்க சுத்த சுத்த அந்த ரோலு அந்த சுத்துவாங்க. இப்போ வந்து பாம்பன் பாலம் முழுவதுமாக ஓப்பனாக இருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மாதிரி வந்து முழுவதுமாக எல்லா நாளுமே ஓப்பன் ஆகாது. ஏன்னா அவங்க வந்து செக்கிங் பண்ணுறதுக்காகத்தான் இந்த அளவுக்கு அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா ஒவ்வொரு நேரமுமே வந்து பெரிய பெரிய கப்பல்கள் வரும்போது மட்டும்தான் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுவாங்க. இன்னைக்கு நம்ம அதிர்ஷ்டம், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் பூரா பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க. மேல் முனையில் இருக்கிறது இதுதான் வந்து ரயில்வே தண்டவாளம். இதில் உள்ள தண்டவாளம் தான் அந்த இதில் போய் அப்படியே வந்து கிராஸ் ஆகி ஜாயின்ல விட்டும் அந்த பகுதியை இப்போ நீ பார்க்குறீங்க. அது எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்க.
அதே மாதிரியே அந்த பகுதியும் காட்டுறேன். அந்த பகுதியில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. வீடியோ நல்லா கிளாரிட்டியாக இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காகவே நம்ம வந்து இன்னொரு நண்பர்கிட்ட கொடுத்து அதை வந்து நல்லா செக்கிங் பண்ணி இப்போ வச்சுருக்கான். இந்த இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவுக்கும் இப்போ பார்க்குற நீங்கள் வீடியோவுக்கும் வித்தியாசம் தெரியுதா அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வித்தியாசம் தெரியலை. ஏன்னா எல்லா நண்பர்களுமே வந்து ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி இது பண்ணுறீங்க நீங்கள். அதே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் இதனுடைய கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். முதல்ல வச்சுருந்த அந்த வித்தியாசத்துக்கும் இப்போ உள்ள அந்த செட்டிங்ஸுக்கும் என்ன வித்தியாசம் காட்டுது அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதை அப்படியே வந்து நான் கண்டினியூ பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு உதவியாக இருக்குது. இப்போ முழுவதுமாகவே இந்த பாம்பன் பிரிட்ஜு ஓப்பனில் இருக்கக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் அப்போ நான் சொன்னது. அதாவது தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைக்கு அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த டெக்னிக்கல் தான். இதை பயன்படுத்தி தான் பிரிட்டிஷ்காரவங்க வந்து இந்த பாலத்தை வந்து அவங்க வடிவமைச்சிருக்காங்க. இதுதான் மேட்ரு, வேறு ஒன்றுமே கிடையாது. இவ்வளவு ரூபா செலவழித்து கட்டிட்டு அடியில் வச்சிருக்காப்புல வருங்க விஷயத்தை. இந்த இதனால தான் வந்து அது அசால்ட்டாக ஏறி இறங்குறதுக்கு இந்த வடிவத்தில் இருக்கிறதுனால தான் அது வந்து ஈஸியாக வந்து ஏற்றி இறக்குறதுக்கு இந்த பாலத்தை லெகுவாக இருக்குது. இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிரமம். மக்களே, நான் இவ்வளோ நேரம் எடுத்த வீடியோ ஒரு 2 மணி நேரம் வந்து வெயிட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரியே பாலம் இறக்கும் போது ஃபுல்லாக வந்து டைம் லாப்ஸில் போட்டு வந்து அந்த வீடியோவை எடுத்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து இதை எடுத்திருக்கேன். வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் வீடியோ பற்றிதான கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே, இப்போ வீடியோவுடைய லாஸ்ட் பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். இப்போ பாலம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே கீழே இறங்கக்கூடிய அந்த அழகான சூப்பரான காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதை எடுக்கிறதுக்காகவே ரொம்ப நேரம் வந்து ரிஸ்க் எடுத்து உங்களுக்காக எடுத்து இதை வச்சுருக்கேன். வீடியோவை பார்த்து உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. மற்றபடி இனிமையான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன் மக்களே. இப்போ பாலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிற அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாமே செக் பண்ணிட்டாங்க. செக் பண்ணிவிட்டு இந்த பாலத்தை கீழே இறக்கிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ஆவலோடு எதிர்பார்த்தே இருக்கிறோம். ஏன்னா திடீர்னு வந்தாங்க, திடீர்னு பாம்பன் பாலத்தை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இவ்வளோ தூரம் முழுசுமாக இத்த தண்டியாக வந்து அவங்க ஓப்பன் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்கிறத இது வரைக்கும் நம்ம வரலாற்றிலே வந்து நானும் இந்த பாம்பன்லாம் இருக்கேன், இந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து ஓப்பன் பண்ணலை. போகிற கப்பலுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அது ஓப்பன் பண்ணுவாங்க. இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருந்த அந்த காட்சியை உங்களுக்கு நான் போட்டு விட்டேன்.
இதை பற்றியதான தகவல், இதை எதுக்கு திறந்தாங்க, என்ன ஏதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொன்னால் நிறைய நண்பர்கள் கமாண்டில் நீங்கள் சொல்கிறீங்க. உண்மையிலேயே நீங்கள் சொல்லக்கூடிய தகவல்களை நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். மற்ற நண்பர்களுமே அந்த கமாண்டை படித்து அவங்களுமே இந்த தகவலை தெரிஞ்சுக்கிறாங்க மக்களே. இப்போ பாலத்தை இறக்கி அந்த கரெக்டாக அந்த காடியில் எப்படி பிட்டிங் ஆகுது அப்படின்னு பாருங்கள். அந்த ரெண்டு பேர் நின்றுக்கு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க கரெக்டாக நின்று அவங்க சிக்னல் சொல்ல சொல்ல ரைட்டு லெஃப்ட்டு அப்படின்னு சொல்லி அவங்க சிக்னல் சொல்ல சொல்ல அந்த பாலத்தை நான் ஊதி ஊதி சொல்கிறாங்க வருங்க. அப்படி சொல்ல சொல்ல அதை அப்படியே கீழே இறக்குவாங்க. ஓகே மக்களே, வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு இனிமையான சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த். எல்லா வேலையும் முடிஞ்சு அவங்கெல்லாம் எல்லாமே வெளியே போகக்கூடிய அந்த காட்சி தான் அது. இப்போ இந்த பாருங்க, எல்லா பணிகளும் முடிஞ்சு நிறைவடைந்து. நீச்சல் தெரியாதவங்களை வந்து பாலம் சுற்றுறதுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி இறங்கும்போது வந்து தடுமாறி கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்தா எங்கே இருக்கணும்னா தண்ணிக்கெல்லாம் கிடக்கணும். பார்த்தீங்களா, தண்ணிக்கெல்லாம் கிடக்கணும், ஆளை காப்பாற்ற முடியாது. நீ வாட்டுக்கு அடிச்சுட்டு இழுத்துட்டு போயிடுவாங்க. அதனால இந்த பகுதியில் நீச்சல் நல்லா தெரிஞ்சவங்க மட்டும்தான் பாலம் சுற்றுறதுக்கு கூப்பிட்டு போவாங்க.